கோமணி வந்துட்டேன், தாரா வந்துட்டேன்,
கோமல் வந்துட்டேன், தார வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் சொல்லிட்டேன்.
கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் மணி வணக்கம் சொல்லிட்டு
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காரியம் நிக்காதீங்க.
பாதை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம பக்குவமா உட்காருங்க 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 உட்காருங்க.
பாதை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
டீ போட வந்தீங்களா, இல்ல உங்களை வந்தீங்களா, சாப்பிட வந்தீங்களா, இல்ல சாப்பிட வந்தீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க, பாதை
பாதையை விட்டு விலகி.
கொஞ்சம் பதறாம பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. குண்டு போட்டு மழை பெய்யும் விதத்தை கண்டுபிடித்தது மேல்நாடு. குண்டு போட்டு மழை பெய்யும் விதத்தை கண்டுபிடித்தது மேல்நாடு. நன்றி கட்டத்தனமா சண்டைகளை போட்டு பரட்டி அடிப்பது நம்ம நாடு. நன்றி கட்டத்தனமா சண்டைகளை போட்டு பரட்டி அடிப்பது நம்ம நாடு. வேப்ப மரத்துல சோப்பு தையில விதத்தை காணுது மேல்நாடு. வேப்ப மரத்துல சோப்பு தையில விதத்தை காணுது மேல்நாடு. காப்பி கொட்டையில புளியும் கொட்டையை கணக்கு பார்க்குது நம்ம நாடு. காப்பி கொட்டையில புளியும் கொட்டையை கணக்கு பார்க்குது நம்ம நாடு. அடுக்கடுக்காக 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 மாடிகளை கட்டி அழகு பார்ப்பது அடுக்கடுக்காக மாடிகளை கட்டி அழகு பார்ப்பது மேல்நாடு. அடுத்த பொண்டாட்டி அசுங்க அமுக்க பார்க்குது நம்ம நாடு. அடுத்த பொண்டாட்டி அசுங்க அமுக்க பார்க்குது நம்ம நாடு. கோமலை வந்துட்டேன், தார வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் சொல்லிட்டேன். பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தயாரித்த தாய்மார்களுக்கும் வருங்காலத்து வாலிபர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மற்ற இங்கு கூடியிருக்கும் இளந்தாரிகளுக்கும் வயதுக்கு வர காத்து கொண்டு இளந்தாரி பெண்களுக்கும்
ஏய் ஏய் என்ன பண்ற?
அப்பா ஒரு பொசிஷனோட பண்றேன், ஆக்ஷனோட பண்றேன்,
ஆக்ஷனா? நீ இப்படி செய்யவும் நான் நினைச்சேன்.
எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பெரிய மனுஷன் பொசிஷன்லாம் பண்றேன்னு சொல்றேன். பொசிஷன்லாம் பண்றேன்.
பொசிஷனோட பண்றேன். பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தயாரித்த தாய்மார்களுக்கும் வருங்காலத்து வாலிபர்களுக்கும் இப்படிதான் பாருங்க. நமக்கு நம்ம காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் பக்கம் போயாச்சு, ரெண்டாம் பக்கம் வந்தாச்சு. நம்ம ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு நம்ம சீரு காலியா செம்மையா இருக்கணும். அப்பா இப்படிதான் பாருங்க. எனக்கு ஒரு பொண்ணு பார்க்கலாம்னு நானும் போயிருந்தேன்.
யார்கிட்ட?
ஒரு புரோக்கர்கிட்ட.
அந்த புரோக்கர்ட்ட போயிட்டு, ஐயா வீட்டுக்கு நல்ல ஒரு அடக்கமான ஒரு பொண்ணா இருந்தா பார்த்து சொல்லுங்க, நான் அதை கல்யாணம் பண்ணி நானும் ஒரு நல்ல நிலைமையில வாழணும்னு நானும் கேட்கிறேன். அவர் வேகமா என்ன கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு. எங்க கூட்டிட்டு போறாரு? ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. கூட்டிட்டே போயிட்டு அவரும் சொல்றாரு, ஐயா இது நேற்று அடக்கமான பொண்ணு, இது முந்தா நேற்று அடக்கமான பொண்ணு, இது இப்பதான் அடக்கமான பொண்ணுன்னு சுடுகாட்டை கொண்டு போய் காட்டுறாரு. இப்படி எல்லாம் போயிட்டு சுடுகாட்டுல போய் பொண்ணு பார்க்க முடியுமா? இப்படி ஏட்டிக்கு பூட்டியாவே எல்லாமே நடக்குதியா? ஏட்டிக்கு பூட்டியா எல்லாம் நடக்குது தம்பி,
எட்டுக்கு போட்டி இருக்குது தம்பி,
ஏட்டிக்கு பூட்டியா எல்லாம் நடக்குது தம்பி. நம்ம நாட்டுக்குள்ள நாகரிகம் வந்து நுழைஞ்சு எல்லாமே கெட்டு போச்சு தம்பி, எல்லாமே கெட்டு போச்சு தம்பி. ஏட்டிக்கு பூட்டியா எல்லாம் நடக்குது தம்பி.
எட்டுக்கு போட்டி நடக்குது தம்பி,
பெத்தவங்க பேச்ச பிள்ளைங்க கேட்ட தலைமையில மலை ஏறி போச்சுது. பெத்தவங்க பேச்ச பிள்ளைங்க கேட்ட தலைமையில மலை ஏறி போச்சுது. இந்த பிள்ளைங்க பேச்ச பெத்தவங்க கேட்டா வயிற்றுக்கு சோறு கிடைக்குது. இந்த பிள்ளைங்க பேச்ச பெத்தவங்க கேட்டா வயிற்றுக்கு சோறு கிடைக்குது. இப்படி ஏட்டிக்கு பூட்டியா எல்லாம் நடக்குது தம்பி.
எட்டுக்கு போட்டி நடக்குது தம்பி.
மாமியார் மருமக அடங்கி நடந்த தலைமையில மலை ஏறி போச்சுது. மாமியாருக்கு மருமக அடங்கி நடந்த தலைமையில மலை ஏறி போச்சுது. இப்ப மாமியார மருமக நயவிட கேவலமா அடி அடிதான நடக்குது. இப்ப மாமியார மருமக நயவிட கேவலமா அடி அடிதான நடக்குது. இப்படி ஏட்டிக்கு பூட்டியா எல்லாம் நடக்குது தம்பி. இப்படி ஏட்டிக்கு பூட்டியா எல்லாம் நடக்குது தம்பி. அண்ணே ப்ரோ, ஹாய் ப்ரோ, இப்படிதான் பாருங்க. நானும் இப்படிதான் செவனேன்னு இருந்தேன். நம்ம ஊர்ல, நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம இந்தியால சுத்தி பார்க்கறதுக்கு டெல்லி, ஜப்பான்ல இருந்து ஒரு அதிபர் வந்திருக்காரு. ஜப்பான்ல இருந்து அந்த அதிபர் வந்து நம்ம ஊரெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தமிழ்நாட்டுல அந்த ஜப்பான் அதிபருக்கு உடம்பு போயிடுச்சு. உடம்பு முடியாம போனோடனே அந்த ஜப்பான் அதிபரை என்ன பண்ணணும்னு யாருக்குமே தெரியல. வேகமா ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நான் பார்த்துட்டு எல்லாருமே சேர்ந்து அந்த ஜப்பான் அதிபருக்காக, ஐயா அந்த ஜப்பான் அதிபர் எப்படியாச்சும் பொழைச்சிடணும், இந்தியா பேரை காப்பாத்திடணும், எப்படியாச்சும் அவர் ஜப்பான் அதிபர் அவர் ஊருக்கு போயிடணும்னு அவ்வளவு ஆண்டவர்கள் எல்லாருமே கும்பிடுறாங்க. கும்பிடும் போது பக்கத்துல ஒரு மாதா கோயில் இருக்கு. மாதா கோயில இருந்து ஒரு சாமியார் வராரு, ஒரு சர்ச்சு வராரு. வேகமா வந்துட்டு, ஆஹ் நான் ஜெபம் பண்றேன், அந்த ஜப்பான் அதிபரை நான் காப்பாத்துறேன்னு வேகமா வேகமா ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ணும்போது அந்த ஜப்பான்காரன் சொல்றான், மியா கியா அப்படின்றான். என்ன சொல்றேன்னு எனக்கே ஒண்ணுமே புரியல. ஓ அவன் பொழைக்க போறான் போல அப்படின்னு அந்த பாதிரியார் இன்னமும் இன்னமும் ஆர்வம் பண்ணிட்டு மியா கியா சியா அப்படின்னு பரு ரெண்டாவது தடவையும் சொல்றாரு. என்னடா இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு அந்த வேகமா அந்த பாதிரியாரு எப்படியாச்சும் காப்பாத்திடுவோம்னு மூணாவது தடவை அந்த பைபிள் எடுத்துட்டு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கணும். மியா சியா கியான்னு இறந்து போயிடுறாரு. ஜப்பான் அதிபர் இறந்து போயிடுறாரு. ஜப்பான் அதிபர் இறந்து போனோடனே என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. ஒண்ணுமே புரியாத காரணத்தினால அந்த ஜப்பான் அதிபர் வேகமா அந்த ஜப்பான்ல இருந்து எல்லா அதிகாரிகளும் வந்துட்டாங்க. ஏய் இந்த இவனை யார் யார் கொண்டா அப்படின்னு பாக்கலன்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அப்பதான் சொல்றாங்க, ஜப்பான் அதிபரை யார் யார் கொண்டான்னா இந்த ஃபாதர் தான் கொண்டிருக்கான். இந்த மூச்சுல மூக்குல விடுவாங்கல்ல அவருக்கு பிராணவாய் குழா, பிராணவாய் குழாயை வந்து அவர் மூக்குல வச்சிருக்காங்க. அந்த பிராணவாய் குழாயில மேலே ஏறி நின்றுகிட்டு இவர் ஜெபம் பண்ணியிருக்காரு. அதுக்குதான் அவன் சொல்லியிருக்கான் மியா கியா கியா அப்படின்னு. திரும்பி ரெண்டாவது தடவை சொல்லிருக்கான், டேய் எர்ரா நான் என் மூக்குல மூக்குல வித வச்சிருக்கிற டீப்புல ஏறி நிக்கிற மியா சியா கியா அப்படின்னு சொல்லி அந்த ஜப்பான்காரன் சொல்லியிருக்கான். வேகமா அதையும் எடுத்துடுறாரு. எடுத்த உடனே பாத்துக்கோங்க, இதுதான் நல்லது செய்யறவங்களுக்கு தீங்கு தான் நடக்குது. இந்த காலத்துல நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தீங்கு தான் நடக்குது. அதனால எல்லாமே நல்லதாவே இருக்கணும், நல்லதாவே நடக்கணும். நானும் வந்துட்டேன். இப்ப அடுத்து உங்களுக்காக ஒரு டான்ஸ் கேரப்ல வரப்போகுது. அதை பார்க்கறதுக்கு முன்னால நம்ம ஒரு லேட்டஸ்டா பாடிட்டு லேட்டஸ்டா போயிடலாம். நான் வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. எல்லா நாளுமே நல்ல நாள் தான், எல்லா ஊருமே நல்ல ஊரு தான், எல்லா பயலும் நல்ல பையன்தான், எல்லா பேருமே நல்ல பேரு தான். நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஓ வீட்டை மொத பாரு, லேசாக சரியாகும் ஓ ஊரு. கருத்து சொல்ல ஞானி இல்ல, ஆனா எடுத்து சொன்னா என்ன தப்பு இல்ல. நாளைக்கு நிம்மதியா நீ இருக்க, இன்னைக்கு இறங்கி செதுக்கிடணும். என்ன அழகா நீ அமைச்சுக்கிட்டா எல்லாமே அழகாகும் சரியாகும். வாழ வாழ விடு அவ்வளவுதான் கத்துவோம், அதுல கால விட்டா உடஞ்சிருவோம். வாழ வாழாம வாழ மட்டும் கத்துக்கோ, அத கண்டுபிடிச்சு உடஞ்சிருவோம். ஆனா வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, அங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, அங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, அங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி.
ரோகரா ரோகரா. சரி.